தலதா மாளிகையில் மக்களுடன் சகஜமாக பேசி புது வருட வாழ்த்துக்களை தெரிவித்த ஜனாதிபதி அனுர. புத்தாண்டை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க தலதா மாளிகைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று காலை விஜயம் செய்து வழிபாட்டில் ஈடுபட்டார். அத்துடன் தலதா மாளிகை வளாகத்தில் நடைபெற்ற மத வழிபாடுகளில் ஜனாதிபதி பங்கேற்றதோடு சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டு அவர்களுக்கு புது வருட வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
අපි යනවා එහෙනම් හොඳේ. හොඳයි. හොඳයි පුතේ. හොඳයි පුතේ. හොඳයි අම්මා.
අනේ සර්, තෙරුවන් සරණයි සර්.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிரான போராட்டம், பலாலி போலீசார் வழக்கு தாக்கல். 11 பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு நீதிமன்றம் அழைப்பு கட்டளை. கடந்த 21ஆம் தேதி விகாரைக்கு அருகில் போராட்டத்தில் ஈடுபட்ட வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் 11 உறுப்பினர்களுக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் பலாலி போலீசார் தாக்கல் செய்த வழக்கின்படி நீதிமன்ற பதிவாளரால் அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. எதிர்வரும் 5ஆம் தேதி பிரதேச சபை உறுப்பினர்கள் 11 பேரையும் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு அழைப்பு கட்டளை வழங்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான பேச்சுவார்த்தை வெற்றி பெறும். புதிய கூட்டணி ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு கைகூடும். மக்களும் இதனையே விரும்புகிறார்கள். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவிப்பு. அம்பலாங்கொடையில் புது வருட தினத்தில் விசித்திர விபத்து. தென்னை மரத்தில் மோதிய கார் செங்குத்தாக நின்றது. காலி வீதியின் அம்பலாங்கொடை கொடகம பகுதியில் காலை இடம்பெற்ற குறித்த விபத்தில் சாரதி காயமடைந்துள்ளார். குறித்த கார் கொடகம பகுதியை கடந்து சென்று கொண்டிருந்த போது வீதியை கடக்க முயன்ற நபர் ஒருவரை காப்பாற்ற சாரதி முயற்சித்துள்ளார். இதன்போது கார் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த தென்னை மரம் ஒன்றில் பலமாக மோதி செங்குத்தாக நின்றது. பாடசாலை நேரத்தில் எந்த மாற்றமும் இல்லை, வெளியானது கல்வி அமைச்சின் புதிய அறிவிப்பு. குறித்த அறிவிப்பின்படி ஜனவரி 5ஆம் தேதி முதல் புதிய கல்வி சீர்திருத்தம் நடைமுறைக்கு வந்தாலும் பாடசாலை நேரத்தில் மாற்றமில்லை. வழமை போல 7:30 முதல் 1:30 வரை பாடசாலை இயங்கும். ஒரு நாளைக்கு 7 பாட வேளைகள் நடைபெறும். ஒரு பாடவேளை 45 நிமிடங்களாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. லெஃப்ட் கேஸ் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை அதிகரிப்பு. 12.5 கிலோகிராம் சிலிண்டர் 150 ரூபாவால் அதிகரிப்பு. புதிய விலை 4250 ரூபாய். 5 கிலோகிராம் சிலிண்டர் 65 ரூபாவால் அதிகரிப்பு. புதிய விலை 1710 ரூபாய் என அறிவிப்பு. அனுர அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்ததன்படி புதிய நடைமுறைகள் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பம். பின்தங்கிய குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள் கற்றல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு 6000 ரூபாய் வங்கியில் வைப்பிலிடப்பட்டுள்ளது.
இலங்கையின் தேசிய குறைந்தபட்ச மாத வேதனம் 30,000 ரூபாயாக அதிகரிக்கப்படுகின்றது. குறைந்தபட்ச நாளாந்த வேதனம் 1200 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனம் வருகை கொடுப்பனவுடன் சேர்த்து அதிகரிக்கப்பட்ட 1750 ரூபாய் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. 2026ஆம் ஆண்டு முதல் தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தில் நேற்று கத்திக்குத்து, ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் கத்திக்குத்துக்கு இலக்காகி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் 5 மணியளவில் மருதங்கேணி வீரபத்திரர் கோவிலை அண்மித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கத்திக்குத்தில் குறித்த பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய தவநேசன் என்ற குடும்பஸ்தரை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் வீட்டுக்கு முன்னால் நின்று ஒருவர் மதுபோதையில் கூச்சலிட்டுள்ளார். இவ்வாறு வெறியில் கத்திய நபர் வெளியே சென்று விட்டார் என்று எண்ணி குறித்த கொலையுண்ட நபர் மருதங்கேணி பகுதிக்கு சென்று கொண்டிருந்த போது வழிமறித்து கத்தியால் குத்திவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
ஆகவே மக்கள் இந்த NPP அரசினுடைய இந்த அராஜகங்களுக்கு எதிராகவும் ஏமாற்றுத்தனங்களுக்கு எதிராகவும் தையிட்டியிலே நடைபெற 3ஆம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்திலே பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். இந்த தையிட்டியிலே ஒற்றுமையாக போராடுகிற மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டிற்கு NPP அரசாங்கம் அர்ச்சுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையாக போராடுகின்ற மக்களுக்குள் இருந்து ஒரு சிலரை ஏமாற்றி அவர்களை அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்து ஒற்றுமையாக போராடுகின்ற செயல்பாடுகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போராட்டங்கள் அவசியமில்லை என்கின்ற கருத்துருவாக்கத்தை வந்து அந்த போராடுகின்ற மக்களிடம் இருந்தே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த துரோகத்தனமான செயல்பாட்டிற்கு அந்த சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு சமூக ஒழுக்கமற்ற ஒரு வக்கிர குணம் கொண்ட அந்த நபரை பயன்படுத்தி இந்த பௌத்த இனவரி கொண்ட பீடமும் இந்த அரச இந்த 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 இவரை அர்ச்சுனாவை இயக்குவதிலே NPP அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு எல்லையை கடந்து ஆடுகின்ற பொழுது அவரை தாளாட்டுகின்ற செயல்பாட்டைத்தான் NPP அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மிகவும் அநாகரிகமான முறையிலே அந்த அர்ச்சுனா என்கின்ற அந்த சமூக விரோதி நடந்து கொண்டிருந்தார். அவர் பாவிக்கின்ற வார்த்தைகள், அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே இந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரை ஒரு வக்கிர குணம் கொண்டவர்களாகவும் பெரியவர்களை மதிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு இழி நடத்தை கொண்டவர்களாகவும் மாற்றியமைக்கக்கூடிய வகையிலே தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அபிவிருத்தி செயல்பாடுகளை முற்றாக குழப்பி அந்த என்பிபியினர் எந்த விதமான அபிவிருத்தி செயல்பாடுகளையும் செய்யாமல் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற நிலையில் வடமாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ எந்த விதமான ஆக்கபூர்வமான அபிவிருத்திகளும் நடைபெற்றிருக்காத ஒரு நிலையிலே அவ்வாறு அந்த அபிவிருத்திகளை புறக்கணித்து நிதி ஒதுக்கீடுகளை செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நடந்திருக்கக்கூடிய இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வரவு செலவு திட்டத்திற்கு பிற்பாடு நடைபெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த என்பிபியினுடைய உண்மை முகங்கள் அம்பலப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வகையிலே வந்து எங்கள் சக அதிக அரச உத்தியோகத்தர்களை அவமதித்தல், சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதித்தல், அவர்கள் நியாயமான முறையிலே நாகரிகமான முறையிலே கருத்துக்களை முன்வைக்க முற்படுகின்ற பொழுது அது ஒரு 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 படிப்பறிவற்ற பட்டிக்காட்டான் போன்று வார்த்தைகளை பயன்படுத்தி குழப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக வந்து என்பிபியை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்.